நண்பர்களே, இந்த காணொலி வந்து சுவையான மொறு மொறு முறுக்கு எப்படி நம்ம அரிசி மாவையும் கடலையும் வச்சு சூப்பராக செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் செஞ்சிருக்கேன், சூப்பராக வந்திருக்குங்க. சரி வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம முறுக்கு செய்ய போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முக்கு செய்யப்போகிறோம்.
ஸோ அது வந்து பவிஷ்க்கு ரொம்ப முறுக்குனா பிடிக்கும். அது இல்லாமல் வந்து விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்காக வந்து நம்ம முறுக்கு செய்யலான்னு இருக்கோம் இன்றைக்கி. அதனால பவிஷ் வந்து கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 550 கிராம் வந்து நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 180 கிராம் வந்து பொட்டுக்கடலையை வந்து நம்ம மாவை அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வச்சுருக்கோம். 3 கியூப் வந்து நம்ம பட்டர் வச்சுருக்கோம், வெண்ணெயை. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் வச்சுருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து தண்ணியில் போட்டு லைட்டாக கரைச்சி வச்சுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சுருக்கோம்.
சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வெண்ணெயை உருக்கி எடுத்துக்கணும். உருக்கி நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நம்ம இதை ஆஃப் பண்ணி இப்படி வச்சுருவோம்.
வச்சிருக்கிற இந்த அரிசி மாவு 550 கிராம். இதை வந்து ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நாம் வந்து பொட்டுக்கடலையை வாங்கி வச்சிருந்தோம், அது 180 கிராம். இதையும் ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். அதாவது 2 பங்கு அரிசி மாவுக்கு 1 பங்கு கடலை மாவு சேர்க்கணும்.
நல்லா இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கு அதுக்கப்புறம் மாவு பிசைய ஆரம்பிக்கலாம்.
இந்த மாதிரி ஜலிக்கிறதுனுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மிக்சியில் தான் வந்து இந்த கடலையை வந்து போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு சில திப்பிங்கெலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அரிசி மாவில் எது இருந்தாலும் அப்படியே வந்து நம்மளுக்கு ஃபில்டர் ஆகிடலாம். இப்போ அரிசி மாவையும் இந்த கடலையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஓம்கால் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கையில் இப்படி உள்ளங்கையில் கொட்டி, இது வந்து 1 டேபிள் ஸ்பூனு உள்ளங்கையில் நம்ம வந்து கொட்டி இதை அப்படியே வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
1 டேபிள் ஸ்பூன்
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
நாம் வந்து ஏற்கனவே 3 கியூப் வெண்ணெயை உருக்கி ஆற வச்சிருக்கோம், அதை வந்து ஊற்றிக்கலாம்.
நம்ம வந்து 3 கியூப் சேர்த்து உருக்கணும். அதில் வந்து 5 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் வந்திருக்கு. அந்த வெண்ணெய் ஃபுல்லாத்தையும் சேர்த்தாச்சு.
அதிகமாக வெண்ணெயை சேர்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா உதிரி உதிரி ஆகி முறுக்கு சரியாக வராது. பட் அதனால நீங்கள் அந்த அளவாக பார்த்து சேருங்க.
இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணியை சுட வச்சுருக்கேன், சுட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு அளவு கொதிக்கிற அளவுக்கு பதம் வந்த உடனே நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுட தண்ணி வந்து கொதிக்கிற பதம் வந்துடுச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு இருக்கோம். இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அதிகமாக சூடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே வந்து தண்ணியை வந்து பிடிச்சி வச்சுங்க. பச்சை தண்ணி, ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை அதில் கையை நினச்சி நினச்சி நீங்கள் வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். மாவை எந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா பண்ணுறோமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து முறுக்கு வந்து வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். சப்பாத்தி பிசையத்துக்கு என்ன பதத்தில் வந்து நம்ம மாவை வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறோமோ அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ஸோ அது வர வரைக்கும் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 2 அல்லது 3 பாகமாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக சரியாக 3 கப்பு தண்ணியே போதுமானதாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு காய வச்சுக்கலாம். ஸோ அதுலேருந்து ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து முறுக்கு சுடுறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். இந்த பாயில் ஆகிற இந்த எண்ணெயிலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இதையும் ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம முறுக்கு சுட ஆரம்பிக்கலாம். முறுக்கு மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ முறுக்கு குழாயில் வந்து நம்ம இதை அடைச்சி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துருவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற, அதாவது துளைகள் இருக்கிற இந்த அச்சியை எடுத்துக்கிட்டோம். ஸோ இது மூலிமா வந்து நம்ம முறுக்கு வந்து பிசைஞ்சு எடுக்கலாம். இது நல்லா காஞ்சிச்சு. நம்ம ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கோம் முறுக்கை. இது வந்து போட போகிறோம் இப்போ. அந்த மாதிரி தாங்க. இன்னொரு சுற்று சுற்றி வச்சுருக்கோம், இதையும் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓரளவுக்கு வெந்த உடனே நம்ம இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். முறுக்கு வெந்துடுச்சுன்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரியத்து ஸ்டாப் ஆகி இந்த மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஒரு வழியாக முறுக்கு சூப்பராக செஞ்சுட்டுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு, இவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு வழியாக நாங்கள் ரெண்டு பேரும் சூப்பராக முறுக்கு செஞ்சுட்டோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், வேறு லெவல் அருமையாக இருக்குது. எப்படி இருக்குது
சரி.
பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இப்படிதாங்க நம்ம உடச்சி பார்ப்போம். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து உடையுது.
அப்படியே இருக்கீங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப நல்லா வந்து உடையுது பாருங்கள். இந்தா சாமிக்கு படைச்சிட்டோம் நாங்கள். குழந்தைய தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து குழந்தைக்கு மட்டும் சாப்பிட கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து என்னுடைய ரிவ்யூ கிடையாது, குழந்தையினுடைய ரிவ்யூ மட்டும்தான். எப்படி இருக்குமா? ஆ சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி பிடிச்சிருந்தா ஒரு நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
சாச்சா வாட்சிங்.